நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது, பதில் கூறுகிறேன். ஆழ்வார்களுடைய பாசுரங்களில், அதுவும் விசேஷமாக இப்போது ஆண்டாளுடைய திருப்பாவை நடக்கும் மாசம், அந்த திருப்பாவையில் கற்று கறவை கணங்கள் பலகரந்து, இது ஒரு பாட்டு. அன்றிவ் உலகமளந்தாய் அடிபோற்றி, சென்றங்கு தென்னிலங்க செத்தாய் திரள் போற்றி, இப்படியும் ஒரு பாட்டு. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய், இப்படியும் ஒரு பாட்டு. இந்த பாட்டுகளையெல்லாம் ஸ்ரீவைஷ்ணவ மரபுப்படி சொல்லும்போது வல்லினமாகிற ரகர ஒற்று, ஏற்ற என்கிற இடத்தில் இருக்கும் இற்று ஒற்று ட்ர ர, ஏற்ற கலங்கள்னு சொல்லுவதில்லை, ஏத்த கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாத்தாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆத்தப்படைத்தான் மகனே அறிவுராய் அந்நிவ்வுலகமளந்தாய் அடிபோற்றி கத்துக்கரவை கணங்கள் பலகரந்து என்றே சொல்லுவர். கேள்வி, கற்றுக்கரவைன்னு இருக்கிறதே, ஏன் கத்துக்கரவைன்னு சொல்லுகிறார்கள்? அப்படி ஏதேனும் இலக்கணத்தில் உள்ளதா? அதை போல் எழுத்துக்களை மாற்றி உச்சரிக்கலாமா? இப்போதும் அடியேன் சொல்லும்போது மாற்றி என்பதை மாத்தி என்றேன். இது சொல்லலாமா? ஏன் சொல்லுகிறார்கள்ங்கிறது கேள்வி. இலக்கணத்துக்காக அல்ல, இது சொல்லப்படுவது இலக்கியத்தின் நயத்துக்காக. ஆழ்வார்கள் அனைவரும் பக்தி உந்த பிரேமபாவம் அதிகமாக போக பெருமானை நாயக்கனாக வைத்து தங்களை நாயக்கியாக கொண்டு பாசுரங்களை பாடினார். ஞானம் முற்றி பிரேமம், ஞானம் முற்றி பக்தி. அந்த பக்தியில் ஆழ்ந்தபடியால் தான் அவர்களுக்கு ஆழ்வார்கள்ங்கிற திருநாமம். தங்களையே பெண்ணாக நினைத்து தோழியாய், மகளாய், தாயாய் இப்படி நினைத்து பாடியபடியால் அவர்களுடைய மனோபாவம், அந்த பெண்ணனுடைய நினைவே தான் ஆழ்வார்களிடத்தில் இருக்கும்.
ஆண் பேசுவரானால் வலிமை தெரிய வேண்டும், பெண் பேசினால் மென்மை தோன்றும். ஏற்ற என்று சொல்லுவதற்கு ஏத்த என்று சொன்னால், அன்றிவ்வுலகமளந்தா என்பதற்கு அந்நிவ்வுலகமளந்தாய்னு சொன்னால் வெண்மையில் அந்த வலிமை, அதிலிருந்து மென்மை தெரியும். வலிதாக பாடுவது தவறில்லை, ஆனால் அதை காட்டிலும் மென்மை தெரியுமானால் இன்னும் சிறப்பு. பெண்ணனுடைய பேச்சாக இருக்கிறபடியால் அது மென்மையாகவே இருக்கட்டும். இத்தனைக்கும் ஏற்ற என்கிற இடத்தில் இருக்கும் ரகரமோ, அதை ஏத்த என்று சொல்லால் த என்னும் எழுத்தோ, இரண்டுமே வல்லினத்தைச் சேர்ந்தவை, அதில் சந்தேகமில்லை. ஆனால் அதனுடைய உச்சரிப்பை பார்த்தால் வலிய உச்சரிப்பு வராது. ஏத்தகலங்கள் அன்னி உலகமளந்தாய் கத்துக்கரவை என்று சொல்லும்போது உச்சரிப்பு மெலிதாகிறது, மென்மை தெரிகிறது. ஆழ்வார்கள் மென்மையே, அவர்கள் மனமே மென்மையானது. தங்களை நினைத்ததும் நாயகிகளாக. அதனால் அந்த பாசுரங்களில் இப்படி சொன்னால்தான் அழகு என்று பல நூற்றாண்டுகளாக ஆச்சாரியர்கள் எழுதி வைத்துள்ளார்கள். இது சில ஆச்சாரியர்களுடைய நூல்களிலேயும் இதே சொல்லாட்சி காணப்படுகிறது. மற்றொன்று, சுவாமி ராமானுஜர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நித்திய கிரந்தம் எனும் நூலை எழுதினார். அதில் நாம் பெருமானை பாடி ஆனந்தப்படுத்துகிறோம், அவர் முன்னே பாசுரங்களை சொல்லுகிறோம். அப்போது அது அவருக்கு ஸ்ருதி சுகமாக இருக்க வேண்டும் என்கிறார். ஸ்ருதி சுகம்னால் கேட்பதற்கு சுகமாயிருத்தல், கேட்பதற்கே ஒரு மென்மையான மகிழ்ச்சியை கொடுத்தல். அப்படித்தான் நான் பாசுரங்களை சொல்ல வேண்டும், ஸ்லோகங்களை சொல்ல வேண்டும்னு கூறுகிறார். அதனால் எழுத்தில் அழுத்தம் இருந்தாலும் அந்த அழுத்தம் இல்லாமல் பாடுவது சிறப்பு. மற்றொரு உதாரணம் சொல்லுகிறேன். இப்போது நான் சொல்லப்போது சம்ஸ்கிருதத்தில் அச்சுத சதகம் என்று ஒரு ஆச்சரியமான பிரபந்தம். திருவகீந்திரபுரம் தேவநாத பெருமாள், அவருக்காக சுவாமி வேதாந்த தேசிகன் அச்சுத சதகம் பாடினார்.
அதில் ஆச்சரியம், ரெண்டு முழு பிரபந்தங்கள் இருக்கும். ஒன்று நாம் அனைவரும் அறிந்த சம்ஸ்கிருதத்தில் இருக்கும், அதுதான் பொதுவான சம்ஸ்கிருதம். ஆனால் அவர் மேன்மை கொடுத்து முதலில் பாடினது அப்படிப்பட்ட சம்ஸ்கிருதத்தில் இல்லை. அந்த நாளிலிருந்தே பெண்கள் வீட்டில் பேசும் சம்ஸ்கிருதம் பிராகிருதமாய் அப்படி ஒரு பாஷை, அது எல்லாமே மெலிதாக இருக்கும். ஸ்லோகங்களில் வலிமையே இருக்காது. ஆனால் அதை சட்டென்று நாம் படித்தால் நமக்கு புரியாது. அப்படி எழுதிவிட்டார். ஏனெனில் அச்சுதனான தேவநாத பெருமான் அவனை நாயகனாக கொண்டு நாயகியாக பாடினார். அதனால் மென்மை வேணும் என்று எழுதி அது கடைசியில் நமக்கு புரியாமல் போக போகிறது என்பதற்காக அதை பிரசித்தமான சம்ஸ்கிருதத்திலேயும் அவரே எழுதி வைத்து விட்டார். அதனால் தான் இது நமக்கு புரிகிறது. அதனால் இந்த சொல்லாட்சி சம்ஸ்கிருதத்திலும் காணப்படுகிறது, தமிழிலேயும் காணப்படுகிறது. அது சம்ஸ்கிருதத்தில் பாஷையாகவே காணப்படுகிறது. ஆனால் தமிழில் இதைப்போல் ஒரு சில சொற்கள் இதன் ஆட்சி இப்படி இருக்க வேண்டும் என்று நெடுங்காலமாகவே அது பெருமான் கேட்பதற்கு ஆனந்தப்படுவதற்கும் பெண்கள் பாவனையில் ஆழ்வார் சொல்வதற்குமாய் இப்படி இருக்கட்டும்னு ஒரு மரபு அன்றிலிருந்து காணப்படுகிறது.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி கே ஐ என் சிஹெச்ஐடி இஎன் பிஏஎன்ஐ என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.